இந்த மேடை சற்றே வித்தியாசமான ஒன்று. தீவிரவாதி, அர்பன் நக்சல், துக்குடே துக்குடே கேங், ஆன்டி இண்டியன், பார்ப்பனிய பத்திரிகை என்றெல்லாம் கேலி செய்யப்படும் மனிதர்கள் அமர்ந்திருக்கும் மேடை. அண்ணல் அம்பேத்கருக்காக இப்படி ஒரு மேடையை உருவாக்கியதில் விகடனுக்கு கோடி சந்தோஷம். தலித் மக்கள் ஊருக்குள் செல்வதை தடுத்து அவர்களின் குடியிருப்புகளை ஊருக்கு இடையே ஒரு சுவர் எழுப்பப்பட்டது. உத்தப்புறம் தீண்டாமை சுவர் என்று கூறப்பட்ட அந்த சுவரையும் தலித் மக்கள் ஊருக்குள் நுழைவதற்கு இருந்த தடையையும் இவரது தீர்ப்பு உடைத்தது. தன் அலுவலகத்தில் அந்த சுவற்றின் ஒரு செங்கலை நினைவு சின்னமாக வைத்திருக்கிறார் இவர். நீதியரசர் என்ற அடைமொழியை நிராகரித்து நீதி நாயகம் என்ற அடையாளத்தை விரும்பி ஏற்றவர் இவர். குறுகிய காலமே நீதிபதியாக இருந்தாலும் 96,000 வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். இந்திய நீதிமன்றத்தின் சச்சின் இவர்தான், இவரது ஸ்கோரை முறியடிக்க யாருமே இல்லை என்று குறிப்பிடுவார்கள். இவரது தீர்ப்புகள் எத்தனையோ எளிய மக்களின் வாழ்வில் விளக்கேற்றியவை. அண்ணல் அம்பேத்கரின் ஒளியில் தன் தீர்ப்புகளை எழுதிய நீதிநாயகம் திரு சந்துரு அவர்களை எல்லோருக்குமான தலைவர் ambedkar புத்தகத்தை பெற்றுக்கொள்ள பேரன்புடன் வரவேற்கிறேன்.